கைகளை அசைத்து ஒரு ஹல்லேலூயா சொல்லலாம். அப்ப எப்பவுமே எப்பவுமே ஆண்டவருடைய பிள்ளைகள் ஒன்று, நீங்க ரொம்ப கவனமா நீங்க இருக்கணும். எப்பன்னா அது ஆண்டவர் நான் அடிக்கடி அது நின்றும், அந்த ஆசீர்வாதம் நின்றும். நீங்க நிக்கிற அளவுக்கு போகவே கூடாது. உங்களுக்குள்ள தீ என்ன பண்ணிருக்கணும்னா எரிஞ்சிட்டே இருக்கணும். அந்த பல எரிந்து கொண்டே இருப்பேன் எப்போதுமே உமக்கா என் ஜீவன் பிரியும் வரை எரிந்து கொண்டே இருப்பே. சுத்தி இருக்கிறவங்க பார்த்து சொல்லணும், என்ன குரங்கு மாதிரி தாவிட்டே கிடக்குற, சும்மாவே நீ இருக்க மாட்டியா, சும்மாவே நீ இருக்க மாட்டியா, சும்மாவே இருக்க மாட்டியா? மரணம் அடைகிற வரைக்கும், மரணம் அடைகிற வரைக்கும் சும்மா மட்டும் என்ன பண்ணிடக்கூடாதுன்னா நமக்கு மனசாட்சி குத்துது. இன்னைக்கு ரொம்ப டிராவல்ல வந்துட்டு இன்னைக்கு சர்ச்சு முடிச்சுட்டு போயிட்டு சாப்பிட்டுட்டு படுத்துட்டேன். சரி எப்படியாவது தூங்கிடணும் அப்படின்னு சொல்லி தூங்கி எந்திரிச்சு பார்த்தா கிட்டத்தட்ட 5 மணி ஆகி போச்சு. ஸோ என்ன 5 o'clock வரைக்கும் படுத்துட்டோமே. ஒரு 2:30 2:45க்கு 3 மணிக்கு படுத்திருப்பேன். 3லேருந்து 5 வரைக்கும் 2 மணி நேரம் நல்லா தூங்கிட்டேன். தூங்கினோடனே மனசாட்சி குத்துச்சு. சாயந்தரம் மீட்டிங் நடக்குது, நீ 5 மணி வரைக்கும் தூங்கிட்டு இருக்கிற, மடமட நீ எந்திரிச்சு வந்து ரெடி பண்ணி ஜோம் பண்ணி ஆண்டவரே ஆண்டவரே ஆண்டவரே. இப்போ எப்போ நம்ம இப்படி இருக்க முடியும்னு சொல்ல மாட்டேன். ஆனா உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த அக்கினி என்ன பண்ணணும்னா எரிஞ்சிட்டே இருக்கணும். எனக்கு பலவீனம் இருக்கான்னு கேட்டா எஸ், களைப்பு இருக்கான்னு கேட்டா எஸ், எல்லாம். அதான் எலியா நம்மை போல பாடுள்ள மனுஷனாயிருந்தும் அதே போல பாடுகள் எல்லாம் இருக்குது. ஆனா உள்ள இருக்கிற கர்த்தர் கொடுத்திருக்கிற தீபம் மட்டும் என்ன பண்ணிட்டு இருக்குன்னா போராடு, மேற்கொள்ளு, ஓடு, எழும்பு, செய், உந்தி தள்ளு, பரவாயில்ல, நீ நிப்ப, நீ பெருசா ஒன்ன கர்த்தருக்காக செஞ்சுட்டு தான் நீ போகணும், இப்படியே நீ கடக்க கூடாது, நீ எல்லாருக்கும் முன்னாடி ஒரு பெரிய சாட்சியா நீ நிக்கணும், உனக்குள்ளே இருக்கிறவர் பெரியவர், உலகத்துல இருக்கிறவனை கூட உனக்குள்ளே இருக்கிறவர் பெரியவர். அப்படி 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 அந்த தரிசனம் தரிசனம் தரிசனம். அதனால எல்லா காரியத்திலையும் கர்த்தர் கிருபையாய் நடத்துகிறார். நான் இந்த பலிபீடத்துல இருக்கும்போது ஆசைப்படுறேன். இல்ல நீங்க வந்து இந்த பிரச்சனையை பார்த்து இந்த சூழ்நிலையை பார்த்து போதும்னு நினைக்காதீங்க, போதும்னு நினைக்காதீங்க. இதுவே இவ்வளோ பெரிய பிரச்சனை பாஸ்டர், இவருக்கு வேலை செய்யறதே இவ்வளோ பெரிய பிரச்சனை. இல்ல இந்த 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 100 டேஸ்ல உங்க டைரி எடுத்து கண்டிப்பா எழுதுங்க. நீங்க இவ்வளவு சம்பளம் தான் வாங்கணும்னு ஆண்டவர் சித்தமா? நீங்க இந்த தொழில் இப்படி செய்யணும்னு மட்டும்தான் ஆண்டவருடைய சித்தமா? அடுத்த லெவல் என்ன இருக்குது? அடுத்த லெவல் நீங்க என்ன போக முடியும்?
அடுத்த லெவல் என்ன நீங்க செய்ய போறீங்க? கண்டிப்பா இந்த 100 டேஸுக்குள்ள நான் நம்புறேன் நீங்க நெக்ஸ்ட் லெவல் கண்டிப்பா போயே ஆகணும். இந்த திருச்சபை நெக்ஸ்ட் லெவல் போயே ஆகணும். இந்த சத்தத்தை கேட்கிற நீங்க நெக்ஸ்ட் லெவல் போயே ஆகணும். உன் பிள்ளைய ஆண்டவர் நெக்ஸ்ட் லெவல் கொண்டு போயே ஆகணும். கைகளை உயர்த்தி இயேசுவே சொல்லுங்க, சொல்லுங்க. நான் இது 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 ஆரம்ப ஜெபம், இது துவக்க ஜெபம், இது ப்ரிப்பரேஷன் டே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இதுக்கு எதுவும் எந்த சப்ப கட்டும் கட்டக்கூடாது. இதுக்கு எந்த சப்ப கட்டும் கட்டக்கூடாது. இது சத்துருடைய வேலை, இது பிசாசனுடைய வேலை. பிசாசு தான் சப்ப கட்டு கட்டுவான். இது தப்பு, அது தப்பு, என்னென்னமோ சொல்லுவான். இல்ல, அதை நான் கேட்க மாட்டேன், அதை நான் கேட்க மாட்டேன். ஏசப்பா நெக்ஸ்ட் லெவல், என் குடும்பத்தை நெக்ஸ்ட் லெவல் கொண்டு போகணும், என் கணவனார நெக்ஸ்ட் லெவல் கொண்டு போகணும். என்ன நீங்க நெக்ஸ்ட் லெவல் கொண்டு போங்க ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஆமென். சிலருக்கு நெக்ஸ்ட் லெவல் யாரை கொண்டு போகணும்னு கேட்டா என்ன ஜெபம் பண்ணுவீங்க? இப்போ 45 50 வயசானவங்க எல்லாம் இப்ப எதுக்கு யாருக்காக ஜெபம் பண்ணாங்க தெரியுமா? பையனுக்காக தான் ஜெபம் பண்ணாங்க, பொண்ணுக்காக தான் ஜெபம் பண்ணாங்க. நெக்ஸ்ட் லெவல் பையன் போகணும், நெக்ஸ்ட் லெவல் பொண்ணு போகணும், நெக்ஸ்ட் லெவல் கணவனார் போகணும். ஆனா யார் மட்டும் போக கூடாது. ஆமா, நீங்க அப்படியே இருங்க. இது என்ன அர்த்தம்னு சொல்ல இப்ப நான் ஜெபம் பண்ணும்போது கண்டுபிடிச்சிருக்கேன் நிறைய பேரை. நீங்க உண்மையா சொல்லுங்க, உங்களுக்காக யார் ஜெபம் பண்ணீங்க? இப்ப வந்து சிஸ்டர்ஸ் நிறைய பேர் வந்திருக்கிறீங்க. நீங்க வந்து உங்களுக்கு நெக்ஸ்ட் லெவல் என்ன? உங்க ஃபேமிலியை பார்க்கறது, ஜெபம் பண்றது, சமைக்கிறது. இதுல நான் ஆண்டவரே நெக்ஸ்ட் லெவல், நெக்ஸ்ட் லெவல், நான் வந்து இந்த ப்ரேயருக்கு பின்பாடி போகணும்னு ஜெபம் பண்ணவங்க எத்தனை பேருக்கு இந்த கை தூக்குறீங்க? சரி, ஜெபம் பண்ணா சந்தோஷம்தான். ஆனா நம்ம கூட நிக்கிறவங்க தான் போகணும்னு நம்ம நினைக்கிறோம். இல்ல இல்ல இல்ல, ஆண்டவர் சொல்ற நீ ஆயத்தப்படு, நீ வளரு. நீ வளர்ந்தாலே உன் கூட இருக்கிற நிறைய பேர் வளர்ந்துட்டு தான் ஆகணும். உங்க கூட ஓடித்தான் ஆகணும். நீங்க செய்ய ஆரம்பிங்க, அவங்களுக்குள்ள அது வந்துடும். தன்னை போல அவங்க அதுக்கப்புறம் அமைதியா இருக்க மாட்டாங்க. நமக்கு கூட படிக்கிறவன் பக்கத்து 10 மார்க் எடுத்தாதான் நமக்கு இன்னொரு 10 மார்க் இருக்கணும்னே தோணும். ஆமேன். ஜெயிக்கிறவங்கள பார்த்தா தானே உங்களுக்குள்ள தோணும். ஜெயிக்கிறவங்கள பார்த்து ஆசைப்படணும், அந்த விருப்பத்தை கர்த்தர் வைக்கணும். ஸோ எனிவே இந்த 100 டேஸ்ல ஆண்டவர் உங்களுக்கு என்ன கொடுக்க போறாருன்னா, உங்களுக்கு விஷன். கர்த்தர் உங்களுக்கு விஷன், அந்த விஷனை கர்த்தர் கிருபையாய் தரப்போகிறார். ஸோ கடைசியாய் இந்த 100 டேஸ்ல நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னா, பொருத்தனைகளை நீங்க எடுக்கணும். என்ன எடுக்கணும்னா பொருத்தனை. ஆண்டவர் ரொம்ப பிரியப்படுறது எதுல அப்படின்னு சொன்னா, அவருக்காக எடுக்கிற பொருத்தனைகளை அவர் அங்கீகரிக்கிறார்.
அவர் அங்கீகரிக்கிறார். நான் படுக்கையாகிய கட்டிலின் மேல் ஏற மாட்டேன், இந்த வீட்டுக்கு நான் இப்படி போக மாட்டேன், இதை நான் இப்படி செய்ய மாட்டேன், இதை நான் விட்டுறேன் அப்படின்னு ஒரு பொருத்தனை நீங்க எடுக்கணும். ஒரு பொருத்தனை எடுக்கணும். ஒரு உடன்படிக்கை ஆண்டவரோடு கூட பண்ணணும். நீங்க பொருத்தனை எடுத்து ரொம்ப நாளாக இருக்கலாம். ஆனா இந்த 100 டேஸ் ஜெபத்துல நீங்க என்ன எடுக்கணும் அப்படின்னு சொன்னா, கர்த்தர் அங்கீகரிக்கிற பொருத்தனைகளை நீங்கள் எடுக்க கர்த்தர் உங்களை கிருபையாய் வழி நடத்துவாராக. ஹல்லேலூயா. ஸோ ஒவ்வொரு நாட்களும் உங்களுக்கு காலையில் அந்த மாதிரி நமக்கு 6 o'clock அந்த ஜெபம் யூடியூப்ல வந்துடும். மதியானம் 10 மணிக்கு இங்கே கட்டுடைப்பு ஜெபம் மத்தியான நேரத்தில் நடந்துடும். ஈவினிங் தான் ஃபங்க்ஷன். ஈவினிங் தான் எல்லாரும் 7 மணியிலிருந்து அந்த ஜெபம் ஆரம்பிக்கும். லைவ்லையும் டெலிகாஸ்ட் பண்ணுவோம். அதில் நீங்கள் கலந்து கொள்ளுங்கள். ஒவ்வொரு டைமும் ஜெபம் ஆரம்பிக்கும் போது ஒரு அற்புதத்திற்காக நான் ஆண்டவரிடத்துல கேட்பேன். அப்படின்னா சாட்சியோட அந்த ஜெபத்தை ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினைப்பேன். நான் நாளைக்கு அதை சொல்லலான்னு நினைச்சேன், ஆனால் இன்னைக்கு உங்களுக்கு சொல்றேன். அப்போ இன்னைக்கும் டைம் ஆயிட்டே இருக்குது, நிறைய சாட்சி வந்துருச்சு. ஆனா எனக்கு வந்து ஒரு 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 வெயிட்டா அப்படின்னா ஒரு ஆச்சரியப்படுற அளவுக்கு ஒரு சாட்சி வரணும் அப்படின்னு நான் ஜெபம் பண்ணிட்டு இருந்தா, இன்னைக்கு ரெண்டாவது ஆராதனை முடிச்ச உடனே சென்னையிலிருந்து ஒரு ஃபேமிலி வந்தாங்க. என்னை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சென்னையிலிருந்து அவங்க வந்து சொன்னாங்க, ஒரு சாட்சி சொல்லுகிறதற்காக தான் அங்கேருந்து நாங்கள் கிளம்பி வந்தோம். ஃபேமிலியாக வந்திருந்தாங்க. சரி சொல்லுங்க அப்படின்னு சொன்னா, திடீர்னு அந்த வீட்டில் இருக்கிற அந்த ஐயாவுக்கு இந்த இடத்துல இந்த கால் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா திடீர்னு நடக்க முடியாம அவருக்கு கால் நடக்க முடியாம போயிடுச்சு. அவரை தூக்கி தான் போகணும், கை குடிச்சு தான் தூக்கிட்டு போகணும். செக் பண்ணி பார்த்தா டாக்டர்ஸ் வந்து உள்ள சொன்னாங்களாமா, உள்ள அழுகிருச்சு, இந்த இடம் வந்து இன்ஃபெக்ஷன் ஆகி அழுகிருச்சு, இனி ஆப்ரேஷன் கூட பண்ண முடியாது, இனி நீங்க நடக்கவே முடியாதுன்ட்டாங்களாமா. அதற்கு பிறகு ஆரிய வைத்தியசாலை போனாங்க. அங்கேயும் போகும்போது இதுக்கு ஒண்ணுமே பண்ண முடியாது, உங்களுக்கு இந்த இடத்துல வந்து கிராக் ஆகி ரொம்ப அரிச்சிருச்சு, இது ஒன்றும் பண்ண முடியாதுன்னு. திடீர்னு நல்லா இருந்த மனுஷன் அப்படியே கால் முடியாம அவன் வந்து ஒன் சைடா நடக்கிறது மாதிரி அப்படியே ஆயிருச்சு. அவருடைய வீட்டில் இருக்கிற அந்த அம்மா சிஸ்டர் வந்து என்ன பண்ணுவாங்களாமா, நம்முடைய செய்தியை டிவியில போட்டுட்டு அவங்க போய் சமைக்கிறது வேலை செஞ்சுட்டே இருப்பாங்களாமா. சத்தம் மட்டும் கேட்குமாமா. இவர் அதெல்லாம் ஒரு பெருசா கண்டுக்க மாட்டாராமா. சரி அப்படியே போயிட்டு வந்துருப்பாரு. திடீர்னு ஒரு நாள் வந்து ரொம்ப வலி, நடக்க முடியல. அந்த டிவியில எங்களுடைய பிரசங்கம், நம்முடைய பிரசங்கம் லைவ்ல ஓடிட்டு இருக்குது. ஓடிட்டே இருக்கும்போது ஆண்டவர் வந்து அது மூலமா அவர்கிட்ட பேசியிருக்கிறார். பேசின உடனே தன்னுடைய மனைவிக்கு முன்னாடி உட்கார்ந்து அந்த டிவியை பார்த்தா நல்லா இருக்காதுன்னு சொல்லி ரூம்ல போய் உட்கார்ந்துட்டு கதவை சாத்திட்டு சவுண்டை மட்டும் கேட்டாராம்.
என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி. அப்ப ஆண்டவர் பேசிக்கிறார், இல்ல உன்னை நான் எழுப்புவேன், உன்னை திரும்ப கட்டுவேன் அப்படின்னு சொன்ன உடனே அந்த ரூம்ல இருந்து ஒப்பு கொடுத்து, நீங்க என்னை திரும்பி சாட்சியா நிறுத்துனீங்கன்னா நான் உங்களுக்காக வாழ்வேன்னு ஒப்பு கொடுத்த அப்படியே அழுது ஜெபம் பண்ணிட்டு கதவை திறந்து ஹால்ல நடக்கிறாராமா. அவரே நல்லா நடந்துட்டாராம். ஆச்சரியமா இருந்துச்சா? நான் என்னடா நல்லா நடக்கிறேன், நான் நல்லா நடக்கிறேன். திரும்பி பார்க்கிறாரு, எப்படி பண்றாரு, நல்லா நடக்கிறேன், நல்லா நடக்கிறேன், நல்லா நடக்கிறேன். கர்த்தர் பரிபூரணமான சுகத்தை கொடுத்து இன்றைக்கு அவரை சாட்சியாய் கொண்டு வந்தார். அதனால நான் நம்புறேன் அவருக்கு லேசான காரியம். உங்க நம்பிக்கையை தளர விட வேண்டாம், உங்க விசுவாசத்தை தளர விட வேண்டாம். உங்களை அழைச்சவர் கர்த்தர், இதுவரையிலும் கொண்டு வந்தவர் கர்த்தர், கரம் பிடிச்சவர் கர்த்தர். அவர் எப்படி விட்டுட்டு போவாரு? அவர் எப்படி தள்ளுவாரு? இல்ல இஸ்ரவேலே, நான் உன்னை மறந்தேனே ஆகில் என் வலதுகை தன் தொழிலை இழப்பதாக கர்த்தர் சொன்னார்ல. நம்மளை மறக்க மாட்டாரு. ஒரு அற்புதம் நடக்கும். ஒண்ணு தாங்கக்கூடிய பலன் தருவார், இல்ல அப்படின்னா தப்பி செல்ல வழி செய்வார். ஒன்று தாங்கக்கூடிய பலன் தருவார், இல்லைன்னா தப்பி செல்ல வழி செய்வார். ஏதாகிலும் ஒன்றை கர்த்தர் எனக்காக செய்வார். இந்த 100 நாளைக்குள்ள கர்த்தர் செய்வார். ஆமென். உங்க எல்லாருக்காக நான் ஜெபம் பண்ணிக்கிறேன். எல்லாரும் தொடர்ந்து இந்த 100 டேஸ் ஜெபத்தோடு கலந்து கொள்ளுங்கள். அநேக புதிய புதிய ஆத்துமாக்களை திருச்சபைக்கு நீங்க கூட்டிட்டு வாங்க, ரட்சிக்கப்படாதவர்களை கூட்டிட்டு வாங்க. அதே போல ஆன்லைன்ல இருக்கிற ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கும் இந்த 100 ஜெபத்தை முடிஞ்ச வரைக்கும் யாருக்கெல்லாம் நீங்க அனுப்பணுமோ அவங்கள இதுல கனெக்ட் பண்ண வைங்க. இந்த வருஷத்தை 100 டேஸ் கரெக்டா இந்த இயரோட முடிய போகுது. அவ்வளவுதான். டிசம்பர்ல முடிஞ்ச உடனே அகைன் கிறிஸ்மஸ், அதுக்கப்புறம் அப்படி நியூ இயர் சர்வீஸுக்கு போவோம். அந்த நியூ இயர் சர்வீஸ்க்குள்ள போகும்போது அத்தனை பேர் ஒரு சாட்சியோட உள்ள போகணும். ஆண்டவருடைய வருகை தாமதிச்சா சாட்சியோட உள்ள போகணும். ஸோ அந்த ஒரு ஜெபத்தோட இதை முன்னேறுவோம். எனக்காக ஜெபியுங்கள், என்னுடைய தொண்டைக்காக ஜெபியுங்கள், கர்த்தருடைய வார்த்தைக்காக ஜெபியுங்கள். எப்ப பலிபீடத்துல வந்து நின்னாலும் ஜனங்களை ஒப்புரவாக்குற வார்த்தையை கர்த்தர் தரணும். எத்தனை ஆயிரம் பேர் இருந்தாலும் அத்தனை பேரோடையும் ஆண்டவர் பேசணும். அதுக்காக என்னை ஜெபத்துல தாங்கிறதுக்கு உங்களை அன்போடு நான் கேட்கிறேன். ஸோ டெய்லி சர்ச்சில் இருக்கிறதுக்காக ஒரு டீம் நீங்கள் ரெடி. இப்போ முடிச்சோன்னே கேட்குறேன், அவங்க டெய்லி ஒரு 1 hour சர்ச்சில் இருக்க முடியும்னா நீங்கள் அதில் கலந்து கொள்ளுங்க. ஆண்டவர் உங்களை கிருபையாய் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. அப்படியே எல்லாரும் எழும்பி நிற்கலாம். எல்லாம் எழும்பி நின்று thank you Jesus. பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, தேவனுடைய ஆவியினாலே எல்லாம் ஆகும், எல்லாம் ஆகும். ஆண்டவரிடத்துல சொல்லுங்க, நீங்க தான் ஆண்டவரே, நீங்க தான் ஆண்டவரே, இந்த 100 நாட்கள் முடிகிறதுக்குள்ள திருமணங்கள் நிறைய நடக்க போகிறது, உர்ஜிதப்படுத்தப்பட போகிறது. வியாதிகளை கர்த்தர் மாற்ற போகிறார். மன போராட்டத்திலிருந்து கர்த்தர் விடுதலை தர போறாரு. கடன் பிரச்சனையிலிருந்து கர்த்தர் விடுதலை தர போறாரு. விஷனை ஆண்டவர் தர போறாரு. பர்சனலா ஆண்டவர் என்ன சரி பண்ண போறாரு. வெளியே வர முடியாத கட்டுகளில் இருந்து கர்த்தர் விடுதலை தர போறாரு. குழந்தை பாக்கியங்களை கர்த்தர் தரப்போகிறார். ஓ, கர்த்தர் அடுத்த உங்களுக்கான ஒரு இடத்துல கர்த்தர் கொண்டு போய் வைக்க போறார். ஒதுங்கி இருக்கிற, தள்ளி கிடக்கிற, பிரயோஜனமற்று போயிட்டனேன்னு நினைக்கிற உங்களை மறுபடியும் கர்த்தர் கொண்டு வந்து வைப்பேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். ஜெபம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம்பா, ஸ்தோத்திரம்பா, இயேசுவே, இயேசுவே, உங்க தயவு வரட்டும் ஆண்டவரே, உங்க தயவு வரட்டும் ஆண்டவரே. நாங்க இதற்கு தகுதியானவர்கள் அல்ல, நாங்க இதற்கு பாத்திரவான்கள் அல்ல. ஆனா நீங்க செய்ய நினைங்க ஆண்டவரே. இந்த காம்பவுண்டு முழுக்க உங்க மகிமை அப்படியே நிரம்பட்டும். சத்தத்தை கேட்கிற வீடுகளில் உங்க அற்புதம் நடக்கட்டும் ஆண்டவரே. இந்த மீட்டிங் ஆரம்பிக்கும் போதே ஒரு சாட்சியோட ஆரம்பிக்கிறோம். இது ஒரு பெரிய சாட்சியாய் மாறுவதாக. ஆன்லைன் மூலமாய் எத்தனை ஆயிரம் ஜனங்கள் கேட்கிறார்களோ அத்தனை ஆயிரம் பேருக்கும் அற்புதத்தை கர்த்தர் செய்ய போகிறதற்காய் ஸ்தோத்திரம்பா. நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. இயற்கை எந்த விதத்திலும் எங்களுக்கு தடையா மாறிடக்கூடாது. பிஏ சிஸ்டம் எங்களுக்கு தடையா மாறிடக்கூடாது ஆண்டவரே. வீடியோ காரியங்கள் தடையா மாறிடக்கூடாது ஆண்டவரே. எந்த விதத்திலும் எங்க பிள்ளைங்க சிக்காயிடக்கூடாது. ஸ்தோத்திரம். இந்த 100 நாட்களும் விடுதலையோடு உம்மை ஆராதிக்க, விடுதலையோடு உங்க சத்தத்தை கேட்கிறதற்கு கர்த்தாவே, இஸ்ரவேல் ஜனங்களை பகலிலே மேக ஸ்தம்பத்தினாலும் இரவிலே அக்கினி ஸ்தம்பத்தினாலும் வழி நடத்தின தேவனாகிய கர்த்தர், தேவனாகிய கர்த்தர் இயேசுவே, எங்களுக்கு தடைகளை மாற்றி எங்களுக்கு மேக ஸ்தம்பமாயிரும், அக்கினி ஸ்தம்பமாயிரும். இந்த ஆராதனைக்கு விரோதமாய் போராடுகிற அந்தகார கிரியைகளை கட்டி ஜெபிக்கிறோம், கட்டி ஜெபிக்கிறோம். பலவானை கட்டி ஜெபிக்கிறோம். அவனுடைய எண்ணங்கள் தாறுமாறாக்கப்படுவதாக, தாறுமாறாக்கப்படுவதாக. அவனுடைய எண்ணங்கள் தாறுமாறாக்கப்படுவதாக. இயேசுவே, அகித்தோப்பேலின் ஆலோசனையை பைத்தியமாக்கின கர்த்தர் இப்பொழுது இந்த கூட்டத்திற்கு விரோதமாய் சத்துரு எடுக்கிற ஆலோசனைகள் இயேசுவின் நாமத்தில் பைத்தியமாக்கப்படுவதாக. ஒரு எழுப்புதல், ஒரு எழுப்புதல், ஒரு எழுப்புதல் அப்படியே அக்கினியாய் பற்றி எரியணும், பற்றி எரியணும். கோயம்புத்தூர் பட்டணத்தில் இருக்கிற திசைகளிலிருந்து கூட்டம் கூட்டமா, கூட்டம் கூட்டமா இந்த பிரசன்னத்தை அனுபவிக்கிறதற்கு தேடி வரணும், தேடி வரணும். உங்க மகிமையை தேடி வரணும்.
லாதாரா லம்தானா மோராகாதாரமா. Thank you Jesus. இதற்கான சகல காரியங்களையும் நீர் எங்களுக்கு ஊர்ஜிதப்படுத்த போகிறதற்காக நன்றி ஏசப்பா. லைவ்ல இந்த ஜெபத்தை அட்டன் பண்ணுகிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் தகப்பனே, தகப்பனே, இங்க என்ன பிரசன்னம் இருக்குதோ, என்ன மகிமை இருக்குதோ, அங்க அதை அவங்க உணரணும் ஆண்டவரே, உணரணும் ஆண்டவரே. ஆயிரக்கணக்கான ஜனங்கள் லைவ்ல இருக்கணும், எந்த டிஸ்டர்பன்ஸும் வரவே கூடாதுப்பா. உங்க கிருபையின் கரங்களிலே எங்களை தாழ்த்துகிறோம். இன்றைக்கு இந்த ஆயத்த ஜெபத்துக்கு வந்திருக்கிற உங்க பிள்ளைகளை பலப்படுத்துங்க. ஆன்லைன்ல இருக்கிற பிள்ளைகளை பலப்படுத்துங்க. இந்த ஊழியத்தை எங்களுக்கு பின்னாடி நின்னு செய்கிற பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிங்க. உங்க கிருபை தாங்கட்டும். இயேசுவின் மூலம் ஜெபம் ஏறெடுக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவர் பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை, பிதாவாகிய தேவனுடைய அன்பு, பரிசுத்த ஆவியானுடைய அந்யோன்ய ஐக்கியம் நம்மனைவரோடும் கூட இருப்பதாக. ஹல்லேலூயா.